அதிகாலையில் ஊட்டியில் காட்டெருமை உலா. ரெயில் நிலையம், அப்பர் பஜார் பகுதியில் பொதுமக்கள் பீதி. ஊட்டி நகரில் இன்று அதிகாலை காட்டெருமை கூட்டம் ஊட்டியின் முக்கிய பகுதிகளில் உலா வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதிகாலை 5 மணியளவில் ஊட்டி ரெயில் நிலையத்தின் முகப்பு பகுதியில் திடீரென காட்டெருமை கூட்டம் நுழைந்தது. வழக்கம் போல காலை பணிக்கு செல்ல வந்தவர்கள் இதை பார்த்ததும் சிதறினர். சில நிமிடங்களில் அந்த கூட்டம் அங்கிருந்து நகரின் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நகர்ந்தது. பின்னர் காட்டெருமைகள் அப்பர் பஜார் குடியிருப்பு பகுதிகளில் நுழைந்து சாலைகளில் சுதந்திரமாக சுற்றி வந்தன. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் வீடுகளுக்குள் தஞ்சம் அடைந்தனர். சிலர் வீடுகளின் மேல் மாடியிலிருந்து காட்சியை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். சமீப காலமாக ஊட்டி மற்றும் குன்னூர் பகுதிகளில் காட்டெருமைகள், யானைகள், கரடிகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் நகருக்குள் நுழைவது அதிகரித்து வருகிறது. இதனால் குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்த அச்சத்தில் உள்ளனர். வனத்துறை தொடர்ந்து கண்காணிப்பு மேற்கொள்ளும் போதிலும் நகருக்குள் விலங்குகள் அடிக்கடி நுழையாத வகையில் கூடுதல் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.